ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு ஆண்டுக்கு ஒன்பது புள்ளி ஆறு சதவீதம் என்ற தனிவட்டி விகிதத்தில் ஏழு ரெண்டு பை மூணு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் வட்டி தொகை ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு ஆகும். எனில் அதே தொகைக்கு ஆண்டுக்கு இரண்டு புள்ளி எட்டு சதவீதம் விகிதத்தில் ஒன்பது ரெண்டு பை மூணு ஆண்டுகளில் வேண்டிய மொத்த தொகை எவ்வளவு தான் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இங்க என்ன பண்ணோம், அசல் எனக்கு தெரியாது. எனக்கு அசல் தெரிஞ்சாதான் நீங்க என்ன பண்ண முடியும், வட்டி கண்டுபிடிச்சு மொத்த தொகையை பார்க்க முடியும். எனக்கு அசல் தெரியாது, அசல் தான் கண்டுபிடிக்க போறோம். எதை வச்சு? இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு. ஓகேங்களா? வட்டி எனக்கு எவ்வளோ இருக்கு? ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு. அசல் மதிப்பு எனக்கு தெரியாது. கீழே நூறை போட்டுக்கலாம். இங்க என்னது ஒன்பது புள்ளி ஆறா? அப்போ ஒன்பது புள்ளி ஆறு எப்படி போடலாம்? தொண்ணூத்தி ஆறு கீழே பத்துன்னு போடலாம். அதாவது மேலே பத்தால பெருக்கிறேன், கீழேயும் பத்தால பெருக்கிறேன். இன்ட்டு இதை சுருக்குங்க. இதை சுருக்குனா எவ்வளோ வரும்? ஏழு மூணு இருபத்தொன்னு, ரெண்டு கூட்டினா இருபத்தி மூணு வகுத்தல் மூணு. ஓகேங்களா? இப்போ ஆன்சர் பண்ணுங்க. எதாவது அடிக்க முடியுதுன்னு பாருங்க. எதாவது அடிக்கலாம்? இங்க ஜீரோ, இங்க மூணை வச்சு அடிக்கலாமா? ஒரு மூணு மூணு, மும்மூணா ஒன்பது, இரு மூணா ஆறு. அடுத்து இங்க முப்பத்தி ரெண்டு, ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு இருக்கா? இப்ப இதை அடிங்க, எவ்வளோ வரும்? எட்டு நாங்கா முப்பத்தி ரெண்டு. இங்க அடிச்சோம்னா ஒரு நாங்க நான்கு, மீதி ரெண்டு இருபத்தாறுல ஆறு, மீதி ரெண்டு இருபத்தி ரெண்டுல அஞ்சு, இங்க ஆறு. ஓகே, இப்ப திரும்பி என்ன பண்ணலாம்? எட்டால் அடிப்போம். ஓர் எட்டு எட்டு, இங்க அடிச்சோம்னா ஈரெட்டா பதினாறு, அஞ்சு அடிக்க முடியாது, ஐம்பத்தாறுல ஏழு. ஓகே, இப்ப அடுத்து அடிச்சோம்னா ஓ இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது இருபத்தி மூணு ஒன்பது இருபத்தி மூணு இரநூத்தி ஏழு. ஓகேங்களா? அப்ப மேல ஃபுல்லா அடியாச்சு. கீழே என்ன இருக்கு? நூறு பத்துன்னு இருக்கா? அதாவது ஆயிரம். ஆயிரம் பேருக்கு ஒன்பதாயிரம். அப்ப அசலுடைய மதிப்பு எவ்வளவு வருது? ஒன்பதாயிரம் எனக்கு கிடைக்கும். இப்ப இங்க தான் நம்ம என்ன பண்ண போறோம்? வட்டி கண்டுபிடிக்க போறோம். அப்ப அசல் மதிப்பு எவ்வளோ? ஒன்பதாயிரம் இன்ட்டு. ஓகேங்களா? இங்க எத்தனை சதவீத வட்டி? இரண்டு புள்ளி எட்டா? இதை எப்படி வச்சுக்கலாம்? இருபத்தி எட்டு கீழேன்னா அது பத்து, மேல பத்தால பெருக்கேன், கீழே பத்தால பெருக்கிட்டேன். அடுத்து இதை சுருக்கின எவ்வளோ வரும்? ஒன்பது ரெண்டு பை மூணு, இருபத்தி ஏழு ரெண்டு இருபத்தி ஒன்பது. அப்ப இருபத்தி ஒன்பது வகுத்தல் மூணு. இப்ப அடிக்கலாமா? கீழே மூணு ஜீரோவுக்கு மேல மூணு ஜீரோ. அடுத்து ஓர் மூணு மூணு, மும்மூணா ஒன்பது. அடுத்து மூணு இருபத்தி ஒன்பது பெருக்கின வரும் எண்பத்தி ஏழு, இங்க ஒரு இருபத்தி எட்டு. அப்ப ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு. ஓகே, லாஸ்ட் உங்களுக்கு ஆறு வரும்போது ஆன்சர் வந்திருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அதானே வர முடியும். ஏன்னா இங்க மொத்தம் ஒன்பதாயிரம், இங்க வட்டி லாஸ்ட்ல ஆறு தான் முடியும். ஏதாவது உங்களுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏதோ வரும். இதுதான் கண்டுபிடிச்சலாம். ஐம்பத்தாறுக்கு மீதி அஞ்சு, அறுபத்தி நாலு அறுபத்தி ஒன்பது, இங்க பதினாலு மீதி ஒன்று, பதினாறு ஒன்று பதினேழு ஆறு மூணு, இங்க ஒரு ஒன்று பதினாலு, இங்க ரெண்டு. அப்ப வட்டி மட்டும் எனக்கு எவ்வளவு கிடைக்குது? ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு. அப்ப அசல் ஒன்பதாயிரம் ரூபாய், வட்டி எவ்வளவு? ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய். கூட்டினாலும் வரும் பதினோராயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு. அப்ப ஆன்சர் எது வரும்? Option A.